எங்களுக்கு விடுமுறை அளிக்கப்படுகிறது. பயில பூரா டிவி அப்படியே பார்த்துட்டே இருக்கான். சென்னை, காஞ்சிபுரம், ஆஹா 2 மாவட்டத்துக்கு விட்டாங்கடா. வேலூர், திருவண்ணாமலை, வந்துட்டாங்க பக்கத்தில். தஞ்சாவூர், தஞ்சாவூர் வந்துட்டான். அடுத்து நாகப்பட்டினம் வரப்போகுது, திருவாரூர் அப்படின்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை போயிட்டான். நாகப்பட்டினம் குரூப் பூரா இப்படியே பார்க்குது, என்னடா இங்கே தான் ஓவராக மழை பெய்யுது, நம்மளை விட்டுட்டு புதுக்கோட்டைக்கு ஓடிட்டாங்க. திருச்சி, தேனி, ஐயையோ லீவ் இல்லைடா. மணி பார்த்தா 8:45 ஆயிடுச்சு. பள்ளிக்கூடத்துக்கு பரப்புற நேரத்தில் நாகை அப்படின்னு சேரேன். ஆகா விட்டுட்டாங்கடா, ஜே ஜே ஜேன்னு வர்றான். அந்த வானிலை அறிவிப்பு சொல்கிற ரமணனுக்கு நிறைய பேர் ரசிகர் மன்றமே வச்சிருக்கான். இந்தா லீவ் விடுறவர் வந்துட்டாரா அப்படிங்கிறான். இப்போ ஒருத்தர் அறிவிக்கிறானா, அவர் அறிவிச்சா லீவே வரமாட்டேங்கிறான். அதனால இந்த ஆளை வேற ஏதாவது மாவட்டத்துக்கு மாற்றுங்கப்பா, இவர் அறிவிக்கிறப்ப லீவே வரமாட்டேங்குது. அவன் பள்ளிக்கூடம் லீவ் விட்டா தான் மாணவ மாணவிகள் மகிழ்ச்சியாக இருப்பாங்க, இளைஞர்கள் இளம் பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நல்லா ட்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி கோயிலுக்கோ ஒரு கல்யாண வீட்டுக்கோ வந்தோன்னே அந்த பிள்ளை புதுசாக ஒரு சுடிதாரோ அல்லது ஒரு பட்டுப்புடவையோ கட்டிட்டு இப்படி இப்படி நெளிஞ்சு நெளிஞ்சு இப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கான். எதுக்கு அந்த நெளிப்புங்கிறீங்க? யாராவது ஒருத்தர் பார்த்து இந்த சுடிதார் எங்கே எடுத்த, நல்லா இருக்கு அப்படின்னா தான் அதுக்கு நிம்மதி. அப்பா காலையிலேருந்து நம்ம போட்ட மேக்கப்புக்கு இன்னைக்கு தான் ஒரு ஆள் கேட்டுருச்சு. இது எங்கள் மாமா இதில் சூரத்துலேருந்து வாங்கிட்டு வந்தார், 6000 ரூபா. அது 350 ரூபாய்க்கு சந்தையில் வாங்கிட்டு வந்திருப்பேன். அடிச்சு விட்டும் 6000 ரூபான்னு. அந்த கூறுகட்ட குரூப்புகளும் 6000மா நல்லா இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்ல சொல்ல அந்த பிள்ளைக்கு அவ்வளோ பூரிப்பாக இருக்கு. பசங்கள்லாம் எப்போ சந்தோஷமாக இருப்பேன். ஒரு 16 17 வயசு பையன், இந்த ஸ்கூல் பையங்க உட்காந்துருக்கேன். இந்த ஏஜில் பாருங்கள், அவங்க அப்பாவோட கண்ட்ரோலில் தான் இருப்பேன். அவங்க அப்பா கூப்பிட்டா வேகமாக ஓடியாருவான், மிரட்டுனா நடுங்குவான். அவங்க அப்பா கூப்பிடுவார், எவ்வளோங்க அப்பா படிக்கணும், படிக்கிறப்பா, டேய் அப்பா உட்கார அப்படின்னா அப்படியே கை காலம் நடுங்க, படிக்கணும் ராசு, டேய் இல்லைப்பா அப்படின்ட்டு அந்த பசங்கள்லாம் ஃபுல் கட்டுப்பாட்டில் இருப்பாங்க. அவங்க அப்பா பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டு காட்டுவார், பிள்ளை எப்படி வளர்த்திட்டு இருக்கேன் பார்த்தியா, மிரட்டினா சும்மா கிடு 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 கிடுன்னு ஆடுவான் நம்மளை பார்த்தா. பிள்ளை வளர்த்தா இப்படி வளர்க்கணும்டா அப்படின்னு பெருமை பேசிட்டு இருப்பார். எவ்வளவு நாளைக்கு இப்படி பெருமை பேசுவார்?
அவன் எவ்வளோ நாளைக்கு முதல்ல நடுங்குவான்னு நினைக்கிறேன். 11th 12th போயிடுவாங்க. இந்த முகத்தில் லேசாக மீசை வளரும் பயல்களுக்கு பார்த்துருக்கீங்களா? அப்பா மாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவன் அப்பா அப்படின்னா குரல் பயல்களுக்கு உடையும் பார்த்துருக்கீங்களா? அப்பா எங்கப்பா போன அப்படின்னா. அதுதான் உங்கள் அப்பனுக்கு அபாய அறிவிப்பு. மகன் ஒரு லெவலை தாண்டுறான், இனிமே நீ ஒழுக்கமாக இருக்கணும்டா, இதுக்கப்புறம் நீ மகனை விரட்டக்கூடாது அப்படின்னு அர்த்தம். சில அப்பனுங்க விவரம் தெரியாம ஏ வராங்க எங்கடா வீட்டு வர்ற அப்படிமா. யார? காலேஜில் படிச்சுட்டு இருக்கான் அவன். வர்றோம்ல பெண்ண அப்படிமா. டே நான் அப்பாடா, அதுக்கு என்னென்ன செய்ய சொல்கிற? அம்மா சொன்னிச்சு நீ தான் அப்பான்னு, வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு. அந்த வயசில் அப்படி தான் இருப்பாங்க, பரபரப்பாக இருப்பான். பஸ்ஸில் ஃபுட்பாலில் தான் தொங்கிக்கிட்டே போவேன். உள்ளுக்கு இருந்து ஒரு பெரியவர், ஏன்டா அப்படி படிக்கட்டில் தொங்குறீங்க, உளுந்துடாதீங்கடா அப்படிம்பாரு. பெருசு நீ வந்து தொங்குறியா, வா உனக்கு இதுதான் கடைசி தொங்கல், ஒடியா ஒடியா அப்படின்னு. அவர் தெரியாமல் சொல்லிட்டான்டா, ஏன்டா வாயவே திறக்க விட மாட்டேங்கிறீங்க. அவன் அப்படித்தான் இருப்பான். அவனுக்கு பேர் தான் இளைஞன். அப்படி இருந்தால் தான் அதுக்கு பேர் இளமை பருவம். பரபரப்பாக இருப்பாங்க. அந்த ஏஜில் அவனுக்கு மகிழ்ச்சி வேற. வயதானவர்களுக்கு மகிழ்ச்சி, திருமணம் முடித்தவர்கள், புதுசாக திருமணம் முடித்தவர்களுக்கு ஒரு வகையான மகிழ்ச்சி. இப்படி மகிழ்ச்சிங்கிறது ஒவ்வொரு வயதுக்கு தகுந்த மாதிரி மாறுது. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன், காலத்துக்கு தகுந்த மாதிரி மகிழ்ச்சி இன்னைக்கு மாறி போச்சு. நான் எங்கள் வீட்டில் எல்லா ஃபோட்டோவும் மாட்டியிருக்கான். எங்கள் தாத்தா பாட்டி ஃபோட்டோ வீட்டில் இருக்கு. எங்கள் தாத்தா பாட்டி ஃபோட்டோ எப்படி இருக்கும்னா, எங்கள் தாத்தா சேரில் உட்காந்துருப்பார், எங்கள் பாட்டி 3 அடி தள்ளி ஒன்றுமே தெரியாத பொம்பளை மாதிரி இப்படியே நிற்கும். எங்கள் பாட்டியும் தாத்தாவும். தாத்தா சேரில் இங்கே 3 அடி தள்ளி பாட்டி. இதுதான் தாத்தா பாட்டி. எங்கள் அப்பா அம்மா ஃபோட்டோ இருக்கும். எங்கள் அப்பா எங்கள் அம்மா இப்படி உட்காந்துருப்பாங்க, பக்கத்தில் பக்கத்தில் சேரை போட்டு இப்படி கை ரெண்டையும் இப்படி சேர்த்து பிடிச்சிட்டு உட்காந்துருப்பாங்க. இது எங்கள் அப்பா அம்மா. எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணி ஃபோட்டோ இருக்குது. எங்கள் பெரிய அண்ணன் அது தோலில் கையை போட்டு ஃபோட்டோ எடுத்திருக்கு. யாருக்கு? எங்கள் அண்ணன். எங்கள் ஃபோட்டோ இருக்கும். நான் ரொம்ப என்ன இறுக்கி பிடிச்சிட்டு ஃபோட்டோ எடுத்திருப்பேன். என் தம்பி கிராஃபிக்ஸ், அவன் மனைவியை சுற்றி இந்த இப்படி 3-4 ரவுண்டு அப்படி சுற்றிக்கிட்டே இருக்க மாதிரி ஃபோட்டோ, அப்படி அப்படி ஃபோட்டோ. எங்கள் தாத்தா பாட்டி ஃபோட்டோ, தாத்தா நான் இங்கே 3 அடி தள்ளி. இப்போ அந்த 4 குடும்பத்தை நான் ஆராய்ச்சி பண்ணி பார்க்குறேன். எங்கள் தாத்தாவுக்கு 16 பிள்ளைய, பாட்டி 3 அடி தள்ளி நிற்கிது ஃபோட்டோவில்.
3 அடி போட்டோவில் தள்ளி நின்றுருக்கு. ஆனால் வாழ்க்கையில் அப்படி மகிழ்ச்சியாக இருந்திருக்காங்க. 16 புள்ளன்னா யோசனை பண்ணி பாருங்க. எங்கள் தாத்தாவெல்லாம் காலில் தொட்டு கும்பிட்டோம்னா புள்ள வரம் கேட்டு எங்கேயுமே போக வேண்டியதில்லை. எங்கள் தாத்தா படத்தை இப்படி தொட்டு கும்பிட்டா போதும், யார் எல்லாம் எந்த ஆஸ்பத்திரியும் போக வேண்டியதில்லை. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மகான். 16 புள்ள, வஞ்சகமே இல்லை. எங்கள் பாட்டியை கேட்டால் எப்படி பாட்டி 16 புள்ள பூரா நான் பெத்ததுடா, இது என்ன கடையில் அவை வாங்க முடியும்? ஏன் பாட்டி 16ஓட நிப்பாட்டி விட்டேன்னா அதுக்கப்புறம் உங்கள் தாத்தா பரமாக்கு போயிட்டாரு, நான் எங்கே போவேன்? வஞ்சகமே இல்லாமல் பதில். தாத்தா பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கார், ஆள் நல்லா மீச எலும்பு தான் இருக்காரு, சட்டையே அவர் மேலே சும்மா பரதாம கிடக்குது. 16 உள்ள போட்டோவில் 3 அடி தள்ளி இருக்காங்க. எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா எங்கள் அம்மாவை சேருக்கு பக்கத்தில் வச்சு கை ரெண்டையும் பிடிச்சிட்டு உட்காந்துருந்தாரு. எங்கள் வீட்டில் என் கூட பிறந்தது 10 பேர், 6 கம்மி ஆயிடுச்சா? 3 அடி தள்ளி நெருங்கி வந்தோன்னா 6 புள்ள கம்மியாயிருச்சு. எங்கள் அண்ணன் தோளில் கையை போட்டு போட்டோ எடுத்திருக்கு. எங்கள் அண்ணனுக்கு 3 புள்ள. நான் என்ன இறுக்கி பிடிச்சிருந்தேன், எனக்கு 2 புள்ள. என் தம்பி கிராபிக்ஸ் போட்டோ எடுத்திருந்தா அவனுக்கு ஒரே புள்ள. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நமது முன்னோர்கள் புகைப்படத்தில் விலகி இருந்தாங்க, வாழ்க்கையில் சேர்ந்து மகிழ்ந்திருந்தார்கள். இன்னைக்கு புகைப்படத்தை சேர்த்து சேர்த்து எடுக்கிறான், வாழ்க்கையை விட்டு விலகி போயிடுறான். உட்காந்து பேசுறதுக்கு நேரம் இல்லை. இன்னைக்கு உட்காந்து பேச எவனை பார்த்தாலும் போன் தான். அன்னைக்கு ஒருத்தனை ஆஸ்பத்திரி கூட்டு வர்றாங்க, போன் பார்த்து பார்த்து கழுத்து இப்படியே நின்றுக்கிருச்சு சார், நிமித்தவே முடியலங்கிறாரு டாக்டர். இதை நிமித்துறதுக்காக நான் MBBS படிச்சுட்டு வந்தேன், நிமித்துங்க சார் அப்படின்னா திருப்பி ஃபோனை இங்கே காமிச்சோன்னா இப்படியே பார்த்துட்டேன், முடிஞ்சு போச்சு, அங்கனே முடிஞ்சிருச்சு. அந்த ஃபோனை வச்சே வைத்தியம் பார்த்துட்டார். இப்படித்தான் ஒருத்தன் ஃபோன் பார்த்துக்கிட்டே நைட்டு ஒரு 8:30 மணிக்கு வீட்டுக்கு வர்றேன், இப்படியே பார்த்துக்கிட்டே வர்றேன். வந்து வீட்டு காலிங் பெல்ல அடிச்சிட்டேன். கதவை அந்த வீட்டுக்காரமா அவங்க வீட்டுக்காரமா ஃபோன் பார்த்துக்கிட்டே வந்து கதவை திறந்துருச்சு. இவனும் ஃபோன் பார்த்துக்கிட்டே போய் சட்டையை கழட்டி போட்டு பேண்ட்டை கழட்டி போட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டே லுங்கியெல்லாம் கட்டிட்டு டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு ஃபோன் பார்த்துக்கிட்டே காப்பியை கொண்டா அப்படின்றேன். அந்த அம்மா ஃபோன் பார்த்துக்கிட்டே காப்பியை கொண்டு வந்து வச்சிருச்சு. காப்பியை குடிச்சிக்கிட்டே இருக்கேன், இன்னொரு காலிங் பெல் அடிக்குது. அந்த இன்னொரு காலிங் பெல் தான் உண்மையான புருஷன். இவன் ஃபோன் பார்த்துக்கிட்டே இன்னொருத்தர் வீட்டில் போய் பெல் அடித்து அந்த அம்மாவும் ஃபோன் பார்த்துக்கிட்டே அந்த கூறுகட்ட பயலுக்கு காப்பியை வேற போட்டு கொடுத்துருச்சு. அவன் வந்தவன் என்ன நிலைமைக்கு ஆளாயிருப்பான்னு யோசனை பண்ணிப்பாரு. எப்படி யார் யா நீயே அப்படின்னா சும்மா தெரியாமல் வந்துட்டாங்க, சாரி it's okay, தெரியாமல் நடந்துருச்சு. ஏண்டா தெரியாமல் நடந்துருச்சா அப்படிங்கிறான். ஒன்றும் இல்லை sir, please phone I mistake, police complaint வரைக்கும் போகிறதா. இந்த ஃபோன் வந்த பிறகு பைத்தியம் பிடிச்சி அலையுது.